Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே ஹாப்பியாக இருக்கோம். என்னடா ஸ்டார்டிங்லேயே இப்படி காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? எங்களோட புது கிச்சன் இதுதாங்க. நாங்கள் கிச்சன் பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி கபோர்ட் ஒர்க் எதுவுமே பண்ணலை. இப்போ தான் இந்த ஒர்க்கெல்லாம் முடித்தோம். ஆக்சுவலி பால் காய்ச்சி இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் ஆக போகுது. தீபாவளிக்கு முன்னாடி வாரம் தான் இந்த கபோர்ட் ஒர்க்கெல்லாம் எங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதனால கிச்சன் ஃபுல்லாகவே நாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ தான் அதை க்ளீன் பண்ண போகிறோம். இத்தனை நாளாகவே நாங்கள் பழைய வீட்லேயே தான் அங்கே சமைச்சிட்டு இருந்தோம். இப்போ தான் புது வீட்டுக்கு வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு தியேஷ் குட்டியை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கிச்சனை ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடணும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். என்னால் எல்லா வேலையுமே தனியாக செய்ய முடியாது. அதனால என் ஹஸ்பண்டையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கிட்டேன். இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது ரெண்டு பேரால் முடியுமானே எனக்கு தெரியல. அவ்வளோ டஸ்ட்டு இருந்தது இங்கே. வேக்கம் கிளீனர் எங்களுது ரிப்பேர் ஆயிடுச்சு. அது புதுசு வாங்கணும். அதனால வேக்கம் கிளீனருக்கு பதிலாக இந்த குட்டி ப்ரெஷ்ஷை வச்சு தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுலேயும் நல்லாவே டஸ்ட்டு வந்தது. நான் ஃபுல்லாக மேலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். கவுண்டர் டாப் எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அவர் வந்து கீழே இருக்கிறதெல்லாம் பெருக்கி விட்டுட்டாரு. அப்போவுமே மேலே டஸ்ட்டெல்லாம் இருந்தது. இது எல்லாமே தண்ணி லிக்விட் எல்லாமே போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணால் தான் அந்த டஸ்ட்டெல்லாம் போகும். ஒரு டைம் க்ளீன் பண்ணால் போகாது. ஒரு ரெண்டு மூணு டைம் இது மாதிரி க்ளீன் பண்ணால் தான் மேலே இருக்கிற அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் ஆகும். வீட்டுக்கு வெளியே இருக்க எல்லா வேலையுமே முன்னாடியே முடிச்சிட்டாங்க. இந்த கிச்சன் கபோர்ட் ஒர்க்கை மட்டும் ஏன் இவ்வளோ நாள் இழுத்து செஞ்சு கொடுத்தாங்கன்னு தெரியல. வீடு பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியே நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுக்கிட்டோம்னா இது மாதிரி பிரச்சனை வராது. ஏன்னா நம்ம வீடு பால் காய்ச்சறதுக்கு முன்னாடியும் வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோம். ஸோ நமக்கு வேலை எதுவுமே பெருசாக இருக்காது. இது மாதிரி வேலையை தள்ளி தள்ளி வச்சு செய்கிறதுனால ஒவ்வொரு டைமும் வீட்டை க்ளீன் பண்ணுற மாதிரியே இருக்கும். வெளியில் இருக்க வேலையெல்லாம் ஃபஸ்ட்டே முடிச்சதுனால நான் அப்பப்போ அந்த வேலையெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வெளியே எந்த க்ளீன் பண்ணுற வேலையுமே இல்லை. இந்த கிச்சன் மட்டும்தான் இருந்தது. அப்புறம் இதையும் முடிச்சு கொடுத்துட்டாங்க. அதுவும் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தேன், தீபாவளிக்குள்ளே எனக்கு இந்த வேலையை முடிச்சு கொடுத்துருங்க, நான் தீபாவளியிலேருந்து வீட்டில் சமைக்க ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எப்படியோ கிச்சன் வேலையை முடிச்சு கொடுத்துட்டாங்க.
டஸ்ட்டெல்லாம் ஓரளவுக்கு போயிடுச்சு. இருந்தாலும் அந்த கேப்பில் குட்டி குட்டி டஸ்ட்டு அப்படியே இருந்தது. நான் வேக்கம் கிளீனர் இல்லை, இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். அவர் உடனே இரு ஒரு அஞ்சே நிமிஷம் உனக்கு வேக்கம் கிளீனர் தானே வேணும், நான் உடனே போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னாரு. எப்படிடா அது ரிப்பேரில் இருக்கே, ஒருவேளை நமக்கு தெரியாமல் சரி பண்ணியிருப்பாரோன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா இது அவரோட கடையில் இருந்து தான். இதுக்கு பேர் ப்ளோயர்னு சொன்னாங்க. இதுவும் நல்லா ஏர் வந்து வெளியே உள்ளே இழுக்கல, அது வந்து வெளியே அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்து விட்டுருச்சு. அப்புறம் ஒரு வழியாக ஃபுல்லாக கிச்சனை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜு வந்து நகர்த்தி வச்சுருந்தோம், அதையும் கொண்டு போய் அதோட பிளேஸில் சேஃபாக வச்சாச்சு. இந்த ஃப்ரிட்ஜோட டீட்டெயில்ஸ், இதோட ப்ரைஸு, இதோட மாடல், இது எல்லாத்தையுமே நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கபோர்ட் ஒர்க் நடந்துகிட்டு இருந்தப்போ இங்கே யூஸ் பண்ண பாத்திரத்தெல்லாம் எடுக்க மறந்துட்டேன். அதனால் அதையும் இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் ஃபுல்லாக வெளியே வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து அந்த கிச்சன் மட்டும்தான் க்ளீன் பண்ணியிருந்தேன். கீழே இருக்க டைல்ஸ் வந்து மாஃப் போட்டு விடல. ஏன்னா அந்த பேஸ்ட் மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா அது போகவே இல்லை, அப்படியே தான் இருந்தது. அதுக்கு ஒரு லிக்விட் தரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதை வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மாஃப் போடலான்னு மாஃப் போடாமல் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சமைக்கல, அங்கே வீட்டுக்கு போய் சாப்பிட டைம் இல்லை. அதனால் இன்றைக்கி ரொம்ப வேலை செஞ்சுட்டேன், இன்றைக்கி ஒரே ஒரு பிரியாணி சாப்பிட்டுக்கலாமான்னு கேட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேருமே ஒவ்வொரு பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. இது வந்து எங்களோட பழைய பீரோ தான், பழைய வீட்டில் இருந்துச்சு. அதையே புது வீட்டுக்கும் ஷிஃப்ட் பண்ணியாச்சு. இதுவே இன்னும் ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம், அதனால் புதுசு எதுவும் வேணான்னு சொல்லிட்டேன். பழைய வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே வரும்போது நான் அப்பப்போ ஒரு கட்டைப்பையிலையோ பேக்லேயோ அப்பப்போ ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதனால் எனக்கு ட்ரெஸ்ஸு பேக் பண்ணுறது ஒரு பெரிய வேலையாக தெரியல. கொண்டுட்டு வந்த ட்ரெஸ்ஸை அப்பப்போ பீரோவில் மடிச்சும் வச்சுருவேன். சாரீஸ் மட்டும்தான் இங்கே எடுத்துகிட்டு வராமல் இருந்தது. அதுவும் சில்க் சாரீஸ் வந்து பத்திரமா எடுத்துகிட்டு வரணும். அதனால் பேக்கில், ட்ராவல் பேக்கில் போட்டு தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த சாரியெல்லாம் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் ஒவ்வொரு டைம் எடுத்தது. இதெல்லாம் என்னோடய கோவில் ஃபங்க்ஷன், எங்களோட ஃபஸ்ட்டு கோவில் கும்பாபிஷேகம் அப்போது எடுத்து கொடுத்தாங்க. அப்போ வந்து வியர் பண்ண சாரீ. ஒன்று ரெண்டு புது சாரீ இன்னும் வியர் பண்ணாமல் இருப்பேன், அந்த சாரியெல்லாம் இருக்கும். அதனால எல்லாத்தையும் பத்திரமா அதோட ப்ளவுஸோடு சேர்த்து எடுத்துகிட்டு வர்றதுனால இது மட்டும் கொஞ்சம் லேட்டாச்சு. ஏன்னா அப்புறமா பொறுமையாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். இன்றைக்கி அதையுமே ஃபுல்லாக பேக் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு.
இந்த சாரீ வந்து என்னோடய ஃபேவரட் சாரீ. என்கிட்ட இருக்கிறதுலே இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து என்னோடய நாத்தனார் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணப்போ அவங்க எனக்கு எடுத்து கொடுத்த சாரீ. இது வரைக்கும் ஒரு four to five times wear பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு டைம் இந்த சாரியை கட்டும் போது நான் ஃபஸ்ட் டைம் கட்டும் போது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் அப்பப்போ ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்காக எடுத்தது. எல்லாமே பியூர் சில்க் சாரீ தான். பியூர் சில்க் சாரியெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அது ஒரு டைம் நம்ம கட்டிட்டு மறுபடியும் அதை நீட்டாக வந்து ஃபோல்ட் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா அது வந்து மடங்கி ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால நான் எப்போவுமே சாரியை வந்து கட்டிட்டு போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் காய வைப்பேன். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி நல்லா மடித்து வச்சுருவேன். ஓரளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணுவேன். இந்த ப்ளவுஸில் வந்து ஆரி ஒர்க் போட்டிருக்கோம். இது வந்து நானே வந்து போட்டது ஆரி ஒர்க் ஃபஸ்ட் டைம். இல்லை செகண்ட் ப்ளவுஸ்க்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் ப்ளவுஸ்க்கு வேறு ஒரு ஆரி ஒர்க் போட்டிருப்பேன். அது சிம்பிளாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து மொபைலில் ஒரு ரெஃபரன்ஸ் வீடியோ வச்சுட்டு நானே போட்டேன். நார்மல் நீடில் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாருமே பார்க்குறவங்க எல்லாமே நீட்டாக இருக்குது, அழகாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம வாங்குகிற பீட்ஸ் மட்டும் கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கிட்டோம்னா ஒரு நார்மல் நீடில் நமக்கு பிடிச்ச மாதிரி நாமளே போட்டுக்கலாம். அதே மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் இது வரைக்கும் நான் போட்டிருக்கேன். ஒரு வழியாக முடிஞ்ச அளவுக்கு சாரீஸ்லாம் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். இன்னும் நார்மல் வியர் சாரீஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த சைடு வந்து அடுக்கணும். அது வந்து எடுத்துகிட்டு வரணும். இன்னும் எடுத்துகிட்டு வரல. இது வந்து சண்டே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு நாள் சண்டே வந்து வீட்டுக்கு கெஸ்ட்டு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு பிரியாணி செய்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பிரியாணிக்கு தனியாக, கிரேவிக்கு தனியாக ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து புல்லட் ரைஸ். இது வந்து நாங்கள் வீடு பால் காய்ச்சும் போது பிரியாணி செய்கிறதுக்காக வாங்கியிருந்தாங்க. அதில் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தது. அதை தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணி பிரியாணி செய்ய போகிறேன். இந்த அரிசி நார்மல் பிரியாணி அரிசி சீரக சம்பா அரிசியை விட ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். எங்கள் ஊர் சைடில் ஏதாவது விசேஷம்னா இந்த ரைஸில் தான் பிரியாணி செய்வாங்க. நான் இன்றைக்கி வந்து இதில் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இது வந்து ஃபஸ்ட்டு கிரேவி ரெடி பண்ணிடலான்ட்டு கிரேவிக்காக தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், க்ரீன் சில்லி, அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா சிக்கன் மசாலும் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் இதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு பவுடரோட ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம் சிக்கனை சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுக்கிறது தான். சிம்பிள் கிரேவி தான். ஆனால் பிரியாணிக்கு இந்த கிரேவியோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருந்தது. அப்புறம் எப்பவும் போல் இந்த சைட் பிரியாணிக்கு பிரியாணி ஸ்பைசஸ் அப்புறம் ஆனியன் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு சிக்கனை அப்படியே சேர்க்காம இதை வந்து மேரினேட் பண்ணியிருந்தேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, லைம் ஜூஸ் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரியாணியில் சேர்த்திங்கன்னா எப்பவும் செய்கிறத விட பிரியாணியோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும்.
கிரேவி அப்புறம் பிரியாணி ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நான் செஞ்சு முடிச்சிட்டேன். அந்த அரிசியை போட்டு எப்பவும் போல் நார்மல் பிரியாணிக்கு எப்படி தம் போடுவோமோ அதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் தம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிரும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி, அப்புறமா ஆனியன் போட்டு ரைத்தா, அப்புறம் சிக்கன் கிரேவி. இந்த சிக்கன் கிரேவி உண்மையாகவே அல்டிமேட்டாக இருந்தது. இது பிரியாணி கூடன்னு மட்டும் இல்லை, ஒயிட் ரைஸ், ரச சாதம் எல்லாத்துக்குமே இது அல்டிமேட் காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சிக்கன் ஃப்ரையை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இதோட இந்த vlog நான் முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.
பாய்.